Hi viewers, மக்களவைத் தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் தமிழகத்தில் அனைத்து கட்சிகளுமே கூட்டணி அமைத்து போட்டியிடுவதற்கு தயாராகி வருகின்றன. தமிழகத்தில் திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், விசிக, மதிமுக ஒரு அணியாக உருவாகியுள்ளது. இந்நிலையில் அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக ஆகிய கட்சிகள் இணைந்து மற்றொரு அணியாக போட்டியிட அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதில் அதிமுக பாஜக கூட்டணி ஏறக்குறைய அறிவிக்கப்படாத ஒன்றாக உள்ளது. இந்நிலையில் சென்னை கோயம்பேட்டில் தேமுதிகவின் கட்சி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கட்சியின் துணை செயலாளரும் விஜயகாந்தின் மைத்துனருமான LK Sudhish கலந்து கொண்டு கட்சி கொடியேற்றினார். இதையடுத்து செய்தியாளருக்கு பேட்டியளித்த அவர், மக்களவைத் தேர்தலில் நான் போட்டியிட உள்ளதாகவும் தொகுதி எது என்பதை தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நாடு திரும்பியதும் உறுதி செய்யப்படும் எனவும் கூறினார். பாஜகவுடன் தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவது தொடர்பான செய்தியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அவர், ஆம், உண்மைதான், பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. தேமுதிக பொதுச் செயலாளர் விஜயகாந்த் 2 வாரங்களில் நாடு திரும்பியதும் அவரிடம் அந்த அறிக்கையை அளிப்போம். பிப்ரவரி மாத இறுதிக்குள் கூட்டணி உறுதியாகிவிடும் என கூறினார். மேலும் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் இந்த தேர்தலில் தனித்து போட்டியிட்டாலே வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் பார்த்தீங்கன்னா பாஜக மேலே ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் பாஜக கூட கூட்டணி இணைஞ்சாருன்னா அது மீண்டும் அவருக்கு தோல்வியை ஏற்படுத்திடும் அப்படின்ற ஒரு அச்சத்தையும் மக்கள்கிட்ட இருக்குது. மேலும் விஜயகாந்த் அவர்கள் தனித்து போட்டியிட்டாலே ஒரு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் அவருக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. மேலும் விஜயகாந்த் அவர்கள் சென்னைக்கு வந்த பிறகு அதை நல்லா ஆலோசித்து ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் கேட்குறாங்க. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.